இந்த பெரிய படங்கள் சின்ன படங்கள் அப்படின்ற ஒரு நெருக்கமான சூழ்நிலை தமிழ் திரைப்பட உலகத்துல மட்டும்தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா நான் வந்து ஒரு பேன் இந்தியா மாதிரி எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டேரக்டர்ஸ்லையும் நான் வேலை பார்த்துருக்கிறேன். இப்போ வந்து ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, அஹ் கன்னடா எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்க பெரிய படம் சின்ன படம்ன்ற வித்தியாசம் கிடையாதுங்க. அந்த காலத்துல வந்து ஷோலே மாதிரி படம் வர்றப்ப வந்து சத்யஜித் ரே மாதிரி பெரிய ஞானிகள்லாம் வந்து சிறிய படங்கள் எடுத்து இது பண்ணாங்க. இங்கே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓடுற குதிரை ஒண்ணு வந்து ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து பெரிய ஆளா இருக்கணும், இல்ல டைரக்டர் வேல்யூ இருக்கணும், பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்ற ரெண்டு கண்டிஷன் வச்சிருக்கிறாங்க சார். இந்த ரெண்டு கண்டிஷனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த தேட்டர்கள் வந்து நிராகரிக்கப்படுது. இப்ப உதாரணமா ஒரு படம் வந்து இப்ப சூப்பர் ஸ்டார் அவங்களுடைய கூலி படம் வருது அப்படின்னா வந்து அதுக்கு முன்பாக ஒரு மாசத்துக்கும் அதுக்கு பின்பாக ஒரு மாசத்துக்கும் என்ன பண்ணிடுறாங்க, தேட்டர் பிளாக் ஆயிடுது. அப்ப எங்களை மாதிரி வந்து படம் போட்டு இப்ப நான் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷமா சினிமால இருக்கிறேன். என்னோட அனுபவம் முப்பது வருடத்துக்கு மேல. ஏதோ ஒரு கிராமத்துல இருந்து ஒரு மஞ்சப்பைய தூக்கிட்டு வர ஒரு தயாரிப்பாளர், வீடு அடகுமானம் வச்சு அஹ் தன்னுடைய நகையெல்லாம் அடகு வச்ச ஒரு தயாரிப்பாளர் எடுத்த ஒரு சிறிய படத்தினுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமா இருக்கு, ரொம்ப கொடுமையா இருக்கு. இதுக்கு வந்து கண்டிப்பா அரசாங்கமும் இருக்கக்கூடிய அனைத்து சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அஹ் பெப்சியா இருக்கட்டும், ப்ரொடியூசர் கவுன்சிலா இருக்கட்டும், சாம்பரா இருக்கட்டும், எல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சங்கத்துக்கு மேல இருக்கு. எல்லாம் ஒன்னா சேர்ந்து இதை வந்து வாழ வைக்கணும் சார். இன்னும் சப்சிடி வரல சார். சப்சிடிக்காக நாங்க பல வருஷமா வெயிட் பண்றோம். இன்னும் வந்து கலைமாமணி விருதுலாம் வந்து அதுவும் நின்றுச்சு.